அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து மது ஒதி மது போதை ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா இதனுடைய தீர்வு என்ன? மகளிரை திரட்டி தான் மது ஒழிப்பு மாநாடு நடத்துறேன் அப்படின்னு சொல்லி அவர் முன்னெடுக்கப்பட்ட அந்த ஒரு போராட்டத்தை வந்து நம்ம வந்து வரவேற்கக்கூடியதுதான், சிறப்பான ஒரு முன்னெடுப்பு. ஆனால் இது மக்கள் பிரச்சனை. நீங்க எல்லாத்திலையுமே வந்து தேர்தலுடைய பார்வையோடு செயல்படக்கூடாது. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து ஐயா காந்திவாதி சசிபெருமாள் அவர்கள் உயிர் பலியான பிறகு வந்து அன்னைக்கு அனைத்து கட்சி அனைத்து கட்சிகளுமே வந்து தேர்தல் அறிக்கையில வந்து நாங்க பூரண மதுவிலக்கை அமல்படுத்தணும்னு சொன்னாங்க. அதிமுகவை தவிர அதிமுக படிப்படியாக தான் நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால்
அப்படின்ட்டு நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா?
ஆளுங்கட்சி அவர்களுக்காக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இங்க மக்களுக்காக ஆட்சி செய்யவில்லை. அதை நீங்க இங்க பார்க்கணும். தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னால் யாருக்கிட்டும் இந்த நோக்கத்தை நம்ம வலியுறுத்தி போராடுறோம்? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க யாரு?
F T politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகளோட ஒருங்கிணைப்பாளர் வி சுந்தர் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்துட்டு விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்துட்டு மது ஒழிப்பு மாநாடு நடத்துறதா வந்துட்டு தகவல் வெளியாகி இருக்கு. தகவல் உண்மையா? அந்த மதுவிலக்கு மாநாடு பத்தி சொல்லுங்க சார்.
வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக மது ஒழிப்பு மாநாடு மகளிர் சார்பாக முன்னெடுக்கிறதாக அவங்க அறிவிச்சு அதுக்கான வேலைகளை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது தற்போதைய சூழ்நிலைகளை அது அவங்க நடத்துறது வந்து வரவேற்கக்கூடியதுதான். அது சொல்ல போனால் வந்து விடுதலை கட்சிகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக தமிழ்நாட்டில் பல ஆண்டு காலமாக பலவிதம் முன்னெடுப்பு பணிகளை தொடர்ந்து பயணித்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மக்களுடைய இந்த மது போதை ஒழிப்பு பிரச்சனைகளை எடுத்து மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பது என்பது மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். அது வரவேற்கக்கூடியதான். ஆனால் அது இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அது நம்ம சரியாக உற்று கவனித்து பார்க்குமானால் அவர் கள்ளக்குறிச்சியில எதுக்காக இந்த மாநாடு வந்து அவர் நடத்துறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம உற்று கவனிக்க வேண்டியிருக்குது. கடந்த காலத்தில் கள்ளக்குறிச்சி பகுதியில் வந்து அந்த கள்ளச்சாராயத்தினால் எண்ணற்ற பல உயிர்கள் வந்து பலியாக்கப்பட்டன.
பல பேர் இறந்திருக்காங்க.
அந்த சூழலில் அந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுடைய அந்த குரலாக அந்த பகுதியில் வந்து இதற்குரிய ஒரு மாநாடை நடத்தும் பட்சத்தில் அது ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். இது வருகிற நாட்களில் வந்து ஆளும் கட்சிக்கு வந்து இது ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் விதமாக இந்த மது போ மது போதை போன்ற பொருட்கள் அதை வந்து ஒழிப்பதற்கும் தமிழ்நாட்டில் பூர்ண மதுவிலக்கை அமுல்படுத்துவதற்கும் ஏதுவாக இருக்கும் என்கிற விதத்தில் அவர்கள் முன்னெடுக்கப்பட்டதாக கடந்த காலத்தில் நாம் அறிந்திருந்தோம். ஆனால் தற்போதைய சூழலை அவர் பார்க்கும் பொழுது அவர்கள் யாருக்காக இந்த முன்னெடுப்பு மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது விதம் வேறு விதமாக வந்து இங்கு விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன.
சார், அதான் சார், இப்போ வந்துட்டு மதுவிலக்கு மாநாடு அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயம். பல தலைவர்கள் வந்துட்டு இதுக்கு ஆதரவா பேசிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் அதை வச்சு இன்னொரு பக்கம் வந்துட்டு நிறைய தவறான விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. ஏன்னா பல வருடங்களா வந்துட்டு மதுவிலக்கு பத்தி பேசுறோம், பண்றோம், மாநாடு நடத்துறோம், போராட்டம் நடத்துறோம் அப்படின்னாலும் இப்போ வரைக்கும் கொலையோட எண்ணிக்கை தான் அதிகமாயிட்டே இருக்கே தவிர அதுக்கு சரியான ஒரு ஆன்சர் கிடைச்சதா அப்படின்னா இல்ல. இப்போ இந்த ஒரு டிசிஷன் சரியான விதத்துல போகும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்களா?
இல்ல, முதல்ல வந்து ஆஹ் இவங்க இப்ப நடத்தக்கூடிய இந்த ஒரு முன்னெடுப்பு வந்து தாமதமான ஒரு சூழல் தான். ஆஹ் அது வந்து நம்ம வந்து இவர்கள்லாம் வந்து மக்கள் களத்தில தொடர்ந்து பயணிக்கிறவர், சாமானிய மக்களின் குரலாக வந்து ஒலித்துக் கொண்டிருக்கிறவர். இந்த முன்னெடுப்பு பணிகளை வந்து அவர் தொடர்ந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாவே இந்த மாதிரி முன்னெடுப்பு பணிகளை அவர் வந்து எடுத்து இதுக்குண்டான ஒரு தீர்வுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கிற விதமாக அவர் செயல்பட்டிருக்கணும். இருந்தால் இப்பொழுது அந்த போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். ஏன்னா சமீப நாட்களா பார்த்தோம்னு சொன்னா எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்களுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது. எங்க பார்த்தாலும் பலவித குற்ற சம்பவங்கள், பாலியல் வன்கொடுமைகள் பெண்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கின்றன. கள்ளக்குறிச்சியில் எண்ணற்ற பல உயிர்கள் கள்ளச்சாராயத்தால் உயிர் பலியாக்கப்பட்டுள்ளன. அப்ப இந்த மாதிரி சூழ்நிலைகளா இருக்கும்போது மக்கள் மத்தியில வந்து ஒரு கேள்வி பொருளாக ஆக்கப்பட்டிருக்குது. அப்ப இன்னும் வேடிக்கை பார்க்க முடியாது, நம்ம இதை எப்படியாவது வந்து இதை வந்து மக்கள் மத்தியில இதற்குரிய ஒரு நியாயமான ஒரு கோரிக்கையை அரசு கவனத்துக்கு எடுத்து செலுத்த வேண்டும். மக்களுடைய பிரச்சனைகளை, மக்களுடைய அந்த அவர்களுடைய உணர்வை தான் நாங்க வெளிப்படுத்துறோம். மக்கள்லாம் இப்ப எங்கள்கிட்ட வந்து என்ன வெளிப்படுத்துறாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு வந்து மதுக்கடைகளை நீங்க வந்து முதல்ல மூட சொல்லுங்க, பலவித பிரச்சனைகள் இருக்குது, பலவித இழப்புகள் இருக்குது அப்படின்னு தான் பெண்கள் வலியுறுத்துறாங்க. அதுக்காக தான் இந்த மாநாடை வந்து நான் கள்ளக்குறிச்சியில் நடத்துறேன், அதுவும் பெண்களை திரட்டி நான் நடத்துறேன், மகளிரை திரட்டி தான் மது ஒழிப்பு மாநாடு நடத்துறேன் அப்படின்னு சொல்லி அவர் முன்னெடுக்கப்பட்ட அந்த ஒரு போராட்டத்தை வந்து நம்ம வந்து வரவேற்கக்கூடியதுதான், சிறப்பான ஒரு முன்னெடுப்பு. ஆனால் யாருக்கிட்டும் இந்த நோக்கத்தை நம்ம வலியுறுத்தி போராடுறோம்? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க யாரு? திமுக.
ஆளும் கட்சியினர்
ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க யாரு? அதிமுக.
அதிமுக
அப்ப இவங்க இருவரும் ஆட்சி நிர்வாகத்தில் தான் இந்த மதுக்கடைகள் வந்து திறந்து வைத்து பல இழப்புகளுக்கும் பல உயிர் பலிகளுக்கும் எண்ணற்ற பல இழப்புகளுக்கு வந்து காரணமாக இருந்தது.
இயங்குது.
அவர்களை அழைத்து வந்து நான் இந்த மாநாடு நடத்துறேன் அப்படி என்று சொல்வதுதான் இங்க வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்குது.
சார், இப்போ இந்த மாநாடு நல்ல விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இப்போ போதை பொருட்கள் அப்படின்னா அதுல மது மட்டுமே இருக்கு அப்படின்னு சொல்லிட முடியாது. பலவிதமான போதை பொருட்கள் இருக்கு. அப்போ இந்த மாநாடு ஒட்டு மொத்தமா போதை பொருட்களை குறைக்கணும், கம்மி பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோடயா, இல்ல வெறும் மதுவை மட்டும் குறைச்சா போதும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட பண்றாங்களா?
இல்ல, அவங்க கொடுத்திருக்கிறதே வந்து மது மற்றும் போதைப் பொருட்களுடைய ஒழிப்பு.
மது மற்றும் போதைப் பொருட்கள், அப்ப அனைத்து போதைப் பொருட்களுமே வந்து ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற விதத்தில் தான் அவங்க வலியுறுத்துறாங்க. ஆனால் இங்கு இந்த சூழலை வந்து நம்ம நல்லா கவனிக்க வேண்டும். எப்படின்னு சொன்னா, ஆஹ் கடந்த காலங்கள்ல மற்ற கட்சிகளை வந்து ஒரு சில கட்சிகள் முன்னெடுத்துக்கிட்டு வந்தாலும் பாமக கட்சியை வந்து இதுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வர கட்சியாக நம்ம மக்கள் மத்தியில நம்ம வந்து பேசக்கூடிய ஒரு பொருளாக நம்ம பார்க்க முடியுது. இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதுக்காக ஒரு மாநாடு நடத்தும் பொழுது அது வந்து மக்கள் மத்தியில பரவலாக பேசப்படுது. ஆனால் இப்பொழுது இவர் இந்த நடத்துற இந்த மாநாடு என்பது அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த சட்டமன்ற தேர்தலை நோக்கி இருக்கக்கூடிய ஒரு அரசியலோட முன்னெடுப்பாக தான் பார்க்க தவிர, இது மதுக்கடைகளை ஒழிப்பதற்காகவோ இல்ல போதைப் பொருட்களை ஒழிப்பதற்காகவோ ஒரு முன்னெடுப்பு மாநாடு தெரியவில்லை அப்படின்னு தான் இங்க விமர்சனம் வைக்கப்படுறாங்க. அப்ப இதுக்கு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல வந்து அனைத்து தரப்புக்குமே இது பொறுப்பு இருக்குது. அவர்கள் வந்து நடத்தக்கூடியது தாமதமாக நடத்துகிறார்கள், ஏன் இவ்வளவு காலம் நடத்தவில்லை, இதற்கு முன்னால் ஏன் அவர்கள் வந்து இதுக்கு உண்ட முன்னெடுப்பு போராட்டங்களை அவர்கள் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் வச்சாலும் இதுக்கான இப்போதைக்கு வந்திருக்கிறத நம்ம வரவேற்கணும். இதே நோக்கத்தை மற்ற அனைத்து தரப்பினரும், அனைத்து கட்சிகளா இருக்கட்டும், அனைத்து இயக்கங்களா இருக்கட்டும், இந்த நோக்கத்தை வலியுறுத்தி இந்த பிரச்சனைகளை வந்து அரசு தரப்புக்கு, ஆளுங்கட்சி தரப்புக்கு அழுத்தம் கொடுக்கும் விதத்தில் நாம் முன்னெடுப்புகளை செய்ய வேண்டும். அப்பொழுது அது ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். இந்த இரண்டு வார காலமாக திருமாவளவன் அவர்களுடைய அரசியலுடைய ஒரு சாதகமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு சட்டமன்ற தேர்தல் நோக்கி தான் இந்த மாநாடு இருக்கிறது தவிர, இவர் மாநாடு நடத்துவது என்பது இந்த மது ஒழிப்புக்காக கிடையாது என்று விமர்சனம் வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கொஞ்சம் சற்று நம்ம அனைவருக்குமே இதுல பொறுப்பு இருக்குது. அனைத்து தரப்புமே
இல்ல சார், இப்போ வந்துட்டு இவ்ளோ வருஷமா போயிட்டு இருக்கு. இப்போ பல பேர் வந்துட்டு செத்துட்டாங்க. ஆஹ் மெயினா சொல்லணும்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் டார்கெட் பண்ணி வந்துட்டு நிறைய போதைப் பொருட்கள்லாம் விக்கிறாங்க அப்படின்ற விஷயம் தொடர்ந்து போயிட்டே இருக்கு. பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கிறது அரசாங்கம். ஆனா அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு விஷயம் வருதா அப்படின்ட்டு கேட்டா இப்போ வரைக்கும் என்னென்ன ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்றது தெரியல. இந்த நிலையில இப்படி ஒரு மாநாடு ரொம்ப முக்கியமானது அவசியமானதா இருந்தாலும் பலரோட விமர்சனம் வந்து அரசியலுக்கு இது ஒரு வழி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்ல அரசியல் கட்சிகள் வந்து அவங்களுடைய அரசியலுடைய தேர்தலுடைய பார்வையோட தான் அவர்கள் செயல்படுவார்கள். அது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து இது மக்கள் பிரச்சனை. நீங்க எல்லாத்திலையுமே வந்து தேர்தலுடைய பார்வையோட செயல்படக்கூடாது. இது தலைமுறைகளுடைய பிரச்சனை, வருங்கால தலைமுறைகளுடைய எதிர்கால பிரச்சனை. அதை நோக்கி தான் நம்முடைய முன்னெடுப்பு போராட்டங்கள் இருக்க வேண்டும். அப்போ உங்களுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும்? இப்ப அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து மது ஒதி மது போதை ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா இதனுடைய தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்க வேண்டியது இருக்குது. இவங்க நடத்துறது வந்து மதுக்கடைகளை ஒழிக்கிறதுக்காகவா இல்ல அவங்க அரசியல் ஆதாயத்துக்காக அப்படின்னு பேசுறதை விட்டு விட்டு ஒட்டுமொத்த அனைத்து தரப்பினருமே வந்து தமிழக அரசுக்கு வந்து எப்படி வலியுறுத்தினால் இதுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற விதத்தில் தான் நம்ம இங்க வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும். மற்ற கட்சிகளும் பேசுங்க, நீங்க இவ்வளவு காலமா வந்து தாமதிச்சுட்டு வந்துட்டீங்க, இவங்களை மட்டும் நம்ம குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. எல்லாருமே வேடிக்கை பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து ஐயா காந்திவாதி சசிபெருமாள் அவர்கள் உயிர் பலியான பிறகு வந்து அன்னைக்கு அனைத்து கட்சி அனைத்து கட்சிகளுமே வந்து தேர்தல் அறிக்கையில வந்து நாங்க பூரண மதுவிலக்கை அமல்படுத்தணும்னு சொன்னாங்க. அதிமுகவை தவிர அதிமுக படிப்படியாக தான் நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலும் நடைபெற்று முடிந்து விட்டது. அதற்கு பிறகு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் இது பரவலா பேசப்படவில்லை. ஆனால் தொடர்ந்து இந்த களத்துல நாங்க வந்து இந்த நோக்கத்தை வலியுறுத்தி பல விதத்திலும் பல முன்னெடுப்பு வழியாக போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்ப இந்த போராட்டம் வந்து மக்கள் மத்தியில போய் நாங்கள் எவ்வளவுதான் போராடினாலும் அது கொண்டு போய் சேர்க்கப்படுவதற்கான ஒரு சூழல்கள் வந்து ஊடகங்களுடைய ஆதரவுகள் எங்களுக்கு கிடையாது. ஆனா திருமாவளவன் தோழர் திருமாவளவன் போன்ற ஒரு தலைவர்கள் வந்து இன்னைக்கு வந்து மக்கள் கவனத்துக்கு பேசக்கூடிய அவருடைய தகவலா இருக்கட்டும், அவருடைய கருத்துக்களா இருக்கட்டும், அவர் போய் சேர வேண்டிய ஒரு இடத்துல அவர் இருக்கிறாரு. அப்ப அந்த இன்னைக்கு வந்து அது பேசும் பொருளா ஆக்கப்பட்டிருக்குது. அப்ப இதை வந்து அனைத்து கட்சிகளும் மற்ற கட்சிகளும் இதை எடுத்து பேசுங்க, ஆளுங்கட்சிக்கு அழுத்தம் கொடுங்க, இந்த மதுக்கடைகளை முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும், இந்த மாதிரி பாதிப்புகளும் இந்த மாதிரி இழப்புகளும் நம்முடைய சமூகத்துக்கு வராமல் இருக்க வேண்டும். எங்கு பார்த்தாலும் வந்து பெண்கள் வந்து பல இளம் பெண்கள்லாம் தாலி அறுத்து பல வித விதவைகள் இருக்கிறாங்க. இன்னைக்கு நாட்டிலே எடுத்துட்டோம்னு சொன்னா வந்து தமிழ்நாட்டுல தான் வந்து மது போதையினால தாலி அறுத்த விதவைகள் வந்து அதிகமாக இருக்கிற மாநிலம் அப்படின்னு பார்த்தா நம்ம தமிழ்நாடு இருக்கிறது. அது போல மது போதையினால விபத்துகள் ஏற்படுத்தப்பட்டு பல உயிர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்குது. அப்ப இந்தியாவிலேயே விபத்துகளினுடைய முதல் மாநிலமானு பார்த்தா அதுவும் தமிழ்நாடாக தான் இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா மது போதைகளா இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, மது போதைகள் மட்டும் இல்லாமல் பலவித போதைகள், கஞ்சா போன்ற பலவித போதைகள்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஊடுருவி இருக்குது. இப்ப சமீபத்தில் கூட நான் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு நான் போயிருந்தேன். அந்த ராமநாதபுரம் மாவட்ட பகுதி என்பது கடைக்கோடி மாவட்டம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு மாவட்டம். அதுல இருக்கிற கிராம பகுதிக்கு அங்க இருக்கிற கிராம பகுதியில கூட இந்த கஞ்சா பொருட்கள், கஞ்சா போதைப் பொருட்கள்லாம் வந்து ஊடுருவி இருக்குது. அப்ப எந்த அளவுக்கு இதனுடைய சீரழிவு வந்து தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்க வேண்டியது இருக்குது.
இப்படி கஞ்சா புழக்கம் அதான்
அப்ப இதுக்கு அரசாங்கமும் காவல்துறையும் ஒரு சரியான ஒரு தீவிரமான ஒரு முன்னெடுப்பு நடவடிக்கை எடுத்து இந்த முற்றிலும் அனைத்து போதைப் பொருட்களையும் ஒழிக்கப்பட வேண்டும். அப்புறம் மதுபான கடைகள் இருக்கு பாத்தீங்களா, அதை முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டியது யாருடைய பொறுப்பு என்றால் இப்ப நான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திமுக கட்சி நம்பர் ஒன் முதல்வர் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். அவருடைய ஆட்சி நிர்வாகத்துலதான் இன்னைக்கு வந்து மதுக்கடைகள்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதுவும் மதுக்கடைகள் வந்து மதியத்துக்கு மேல அரசு நிர்ணயிக்கப்பட்ட நேரம் மதியத்துக்கு மேல திறப்பாங்க, இரவு பத்து மணிக்கு மூடிடுவாங்க. ஆனாலும் எந்த நேரமும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. நீங்க சென்னையில மதுக்கடைகள் எந்தெந்த பகுதியில இருக்குதோ அந்த பகுதியில இரவு வேலையில போங்க, விடிய விடிய அங்க பிளாக்ல வித்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப அது கள்ளத்தனமா வித்துக்கிட்டு இருக்கும் பொழுது அப்ப அது எப்படி காவல்துறைக்கு தெரியாம நடக்கிறதா, அரசு அதிகாரிகளுக்கு தெரியாம நடக்கிறதா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
அப்ப ஆளும் கட்சியினர் வந்துட்டு சரியா வேலை பாக்குறது இல்லைன்னு சொல்றீங்களா?
ஆஹ் ஆஹ் இன்னும் இன்னும் ஒரு சில பதிவுகளை நான் பதிவு செய்கிறேன். அது மட்டும் இல்ல, இப்ப தடை செய்யப்பட்ட குட்கா போன்ற பொருட்களா இருக்க பாத்தீங்களா, குட்கா போன்ற புகையிலை போன்ற பொருட்கள்லாம் அதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்டிருக்குது. ஆனாலும் வந்து இன்றும் பார்த்தா பல கடைகள்ல வந்து அது விற்பனை செய்யப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. நம்ம கூட பரவலா நம்ம மக்கள் மத்தியில் நடமாடக்கூடிய அந்த மனிதர்களை கூட பார்த்தா கூட வெளிப்படையாவே வந்து அது கூடிய அந்த புகையிலை அந்த எடுத்து அவர்கள் வந்து போடுறதா கூட நம்ம பார்க்கலாம். அப்ப இதெல்லாம் வந்து முற்றிலும் இங்க வந்து ஒழிக்கப்படவில்லை. அப்ப அது வந்து எப்படி விற்கப்படுகிறது? அப்ப அது சம்பந்தப்பட்ட காவல்துறை போன்ற துறையினர்கள் வந்து அதை வந்து ஏன் சரிவர நடவடிக்கை எடுக்கவில்லை? ஒருவேளை அவர்கள் அதுக்கு துணையாக இருந்துதான் இது நடத்துகிறார்களா என்கிற கேள்வி வந்து எழும்புகிறது. அப்ப அவர்களோட துணையோடு தான் இந்த கள்ளத்தனமாக இந்த போதைப் பொருட்கள் விற்பனை செய்யட்டும், கஞ்சா போன்ற பொருட்கள் விற்பனை செய்யட்டும், அப்புறம் கள்ள சந்தையில வந்து இந்த மது பாட்டில்கள் வந்து விற்பனை செய்யட்டும், இது எல்லாமே வந்து காவல்துறையுடைய மற்ற ஒரு சம்பந்தப்பட்ட துறைகளுடைய ஒத்துழைப்பு துணையோடு தான் நடந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு கேள்வியும் இங்கு நடக்க எடுக்கப்படுகிறது.
ஆஹ் கரெக்ட் தான் சார். இப்போ வந்துட்டு பல வருஷமா வந்துட்டு இந்த மதுவெல்லாம் ஒழிக்கணும், கஞ்சா பொருட்கள் எல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தேசிய தலைவர்கள் கூட வந்துட்டு போராட்டம் பண்றது, மாநாடு நடத்துறது, இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்காங்க. ஆஹ் கள்ளக்குறிச்சியில அத்தனை பேரோட உயிர் போச்சு. அப்போ எந்த ஒரு டிசிஷனும் எடுக்காம மாறாம இப்போ வரைக்கும் இந்த இன்னைக்கு வரைக்கும் பல பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கு மதுவை தொடர்ந்து. இப்போ இந்த மாநாடு வைக்கிறதுனால ஏதாவது ஒரு மாற்றம் நிகழும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
இல்ல, மாற்றம் நடக்கணும் அப்படின்றத நம்ம எதிர்பார்ப்போம். இதனால ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அலட்சியப்படுத்த நம்ம கூடாது. எங்க போன்ற தளத்துல நாங்க பயணிப்பவர்களாம் பூரண மதுவிலக்கு தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்பட வேண்டும். அதுக்காக வந்து அனைத்து தரப்பினருமே இது வந்து ஒன்று கூடி இது ஒரு மக்கள் பிரச்சனையாக தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இது தன்னுடைய அரசியலுடைய ஆதாயத்துக்காகவோ இல்ல கட்சிகளினுடைய கட்டமைப்பு வளர்ச்சிக்காகவோலாம் நாம் செயல்பட்டோம்னால் அது நம்ம தீர்வை நோக்கி நகர முடியாது. அப்படி இருக்கிறனாலதான் இன்றும் கூட வந்து தமிழ்நாட்டுல வந்து எடுத்தோம்னு சொன்னா பலவித பிரச்சனைகளுக்கும் இன்னும் தீர்வு கிடைக்காம நடந்துகிட்டு இருக்குது. அது காவிரி பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல வந்து நம்ம மண்ணுரி மண் மண்ணுரிமை சார்ந்த பலவித பிரச்சனைகளா இருக்கட்டும், விவசாய பிரச்சனைகளா இருக்கட்டும், நீட் தேர்வு போன்ற பிரச்சனைகளா இருக்கட்டும், இன்னும் தீர்வு கிடைக்காததுக்கு காரணம் வந்து என்னவென்று சொன்னா நம் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த முன்னெடுப்பு போராட்டங்களை ஒரு அழுத்தமான ஒரு முன்னெடுப்பு வந்து அங்க வெளிப்படுத்தாதனாலதான் அடுத்தடுத்து முந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும்போது இது அப்படியே மறைக்கப்பட்டது, எல்லாம் மறந்து போயிடறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இதுவும் வந்து ஒன்னோட ஒன்னா கடந்து போயிருமோ அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க கேட்கிற கேள்வியில இருக்கு. இது இந்த போராட்டம் என்பது வந்து அவர்களுடைய அரசியலுடைய ஆதாயத்துக்காக என்று நாம் பார்ப்பதை இங்கு விமர்சிப்பதை விட்டுவிட்டு இது மக்களுடைய பிரச்சனை, ஆகவே இது அந்த ஒரு கட்சியினுடைய முன்னெடுப்பு போராட்டம் தான் என்று நாம் வந்து வேடிக்கை பார்க்காமல் ஒட்டுமொத்த அனைத்து தரப்பினருமே வந்து இது வீதிக்கு வர வேண்டும். இது மக்கள் ஒரு பிரச்சனையாக அது மாற வேண்டும். எப்படி அன்னைக்கு நம்ம ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு ஒட்டுமொத்தமும் வந்து அங்கே திரண்டு நம்ம மெரினாவில் உட்கார்ந்து அதுக்குண்டான தீர்வை நம்ம வந்து முன்னெடுக்கப்பட்டு நம்ம வெற்றி பெற்றோமோ அது போல இங்க வந்து மதுக்கடைகள் முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும், பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுல கட்சி பேதமின்றி இயக்கங்கள் பேதமின்றி அனைத்து தரப்புமே ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். அது ஆளுங்கட்சிக்கு அழுத்தத்தை கொடுக்கும் பட்சத்தில் இதற்குண்டான ஒரு தீர்வு கிடைக்கும். ஆஹ் ரெண்டாவது வந்து ஒரு விஷயத்தை இங்க நம்ம வந்து தெளிவுபடுத்த வேண்டியது இருக்குது. நீங்க ம மத்தியில் உள்ள கட்சிகள், தேசிய கட்சிகள் கூட வந்து இதுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்குன்னு சொல்றீங்க. தேசியில் ஆறு மத்தியில் ஆறு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறா?
பாஜக பாஜக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னால் வந்து காங்கிரஸ் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மாநிலத்துல நம்ம தமிழ்நாட்டுல ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க அதிமுக, திமுக, இவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க தானே நிர்வாக பொறுப்புல இருக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து ஆட்சியில இருக்கிறவங்க வந்து இதை நடைமுறைப்படுத்தலாம்ல, ஏன் நடைமுறைப்படுத்த அவங்க மறுக்கிறாங்க? அப்ப இதுதான் நீங்க நான் சற்று கவனமா எதிர்பார்க்க போறேன்.
அதான் சார், இப்போ வந்துட்டு அவங்க ஆளும் கட்சியில இருக்காங்க, ஆழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி இருந்தும் பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. பல குடும்பங்கள்ல வந்துட்டு நீங்க சொல்ற மாதிரி பல பேர் தாலியை அறுத்து என்ன பண்றதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்காங்க. நீங்க மதுவை தாண்டி பல விஷயங்கள்ல வந்துட்டு இப்படிதான் இருக்கு, பிரச்சனையா தான் இருக்கு அப்படின்ட்டு சொல்றீங்க. அப்ப ஆளும் கட்சியினர் வந்துட்டு அவங்களோட வேலையை சிறப்பா பண்றதே இல்ல அப்படின்ட்டு நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா?
ஆளுங்கட்சி அவர்களுக்காக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இங்க மக்களுக்காக ஆட்சி செய்யவில்லை. அதை நீங்க இங்க பார்க்கணும். இப்ப தமிழ்நாட்டுல ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய திமுகவா இருக்கட்டும், இதுக்கு முன்னால் ஆட்சி செஞ்ச அதிமுகவா இருக்கட்டும், அவங்க ஏன் அதை நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிறாங்க? இதை நான் பலவித நேர்காணல வந்து நான் வெளிப்படுத்திட்டேன். இங்க நடத்திக்கிட்டு இருக்கிற மதுபான தொழிற்சாலைகள்லாம் யார் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க? அது ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், அவங்க தான் நேரடியாகவும் பினாமியாகவும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மதுபானம் நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க யாரு? அதுவும் அந்த கட்சிக்காரங்களும் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அதுலதானே அவங்களுக்கு ஆதாயம் வந்துகிட்டு இருக்குது. அப்புறம் மக்களை வந்து வாக்கு வங்கிக்கு ஓட்டு சேகரிப்பு பயன்படுத்துறதுக்கு கோட்டையும் பிரியாணியும் கொடுத்து கூட்டத்தை சேர்க்கறதுக்கு அவங்களுக்கு எளிதா இருக்குது. மக்களை சிந்திக்க விடாம முட்டாளாவா ஆக்கி வச்சுக்கிட்டு அவங்க ஓட்டு வாங்கி அவங்க பதவி பதவி அடையணும், பணம் சம்பாதிக்கணும், சொத்து சேர்க்கணும். அப்புறம் எப்படி இங்க வந்து அவங்க நடைமுறைப்படுத்த போறாங்க? அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும், சொத்து சேர்க்க வேண்டும். அதுக்காக தான் இந்த மது விலக்கு அவங்க அமுல்படுத்த மாட்டேங்கிறாங்க. அப்புறம் எப்படி அவங்க வந்து மக்களுடைய பிரச்சனைகளை வந்து அவங்க தீர்வு கண்டு மக்களுக்காக நாங்க நல்ல ஆட்சி செய்ய போறோம் அப்படின்னு அவங்கள நம்ப முடியும்? இன்னைக்கு சரி மத்தியில போவோம், இவங்க தமிழ்நாட்டை விடுங்க, தேசிய கட்சிகள் சொல்றீங்கல்ல, காங்கிரஸா இருக்கட்டும், முன்னால் ஆட்சி செய்த காங்கிரஸா இருக்கட்டும், இப்போதைய ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற பிஜேபியா இருக்கட்டும், மாண்புமிகு பிரதமர் மூன்று முறை இப்ப பிரதமர் அவர் வந்துட்டாரு நரேந்திர மோடி அவர்கள். குஜராத்திலே ஏற்கனவே மூன்று முறை முதல்வராக இருந்திருக்கிறாருல்ல. அந்த குஜராத் மாநிலத்துல மதுக்கடைகள் வந்து இல்லாம மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்ட ஒரு மாநிலத்துல முதல்வராக இருந்தவருக்கு ஏன் அவருக்கு வந்து அந்த நிர்வாக திறமை இருக்குதுங்கல்ல? அது காந்தி பிறந்த மண்ணு அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த மாநிலத்துல வந்து மதுவிலக்கு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குது. அப்ப அவர் இந்தியாவுல பிரதமரா மூன்றாவது முறை இருக்கிறாரு. பிஜேபி சேர்ந்தவங்க தமிழ்நாட்டுல வந்து மதுவிலக்கு அமல்படுத்த அப்படின்னு சொல்றீங்க. முதல்ல போய் உங்க மாநிலத்தை, அதாவது பிஜேபி எங்கெங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா மாநிலம், அங்க போய் மதுவிலக்கு அமல்படுத்தி சொல்லிக்கிட்டு இங்க தமிழ்நாட்டுல வந்து போராட வர சொல்லுங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி சேர்ந்தவங்க இருக்கிறாங்க பாத்தீங்களா, காங்கிரஸ் கட்சி எங்கெங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாநிலம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாநிலத்துல போய் முதல்ல மதுக்கடையில மூட சொல்லிக்கிட்டு இங்க தமிழ்நாட்டுல வந்து போராட வர சொல்லுங்க. உன் வீட்டுல நீ வந்து ஓட்டையை வச்சுக்கிட்டு நீ எதுக்கு இங்க வந்து சுட்டி காமிச்சுக்கிட்டு இருக்கிற? நீங்க தான் ஆட்சி நிர்வாகத்துல இருக்கிறீங்க. இப்ப தேசிய லெவல்ல வந்து ஆட்சி நிர்வாகத்துல மத்தியில ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவர் நரேந்திர மோடி. அவர் மனசு வச்சா இது இந்தியா முழுவதும் பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்தலாம் அல்லவா? அவருடைய ஸ்டேட்ல தானே மகாத்மா காந்தி பிறந்திருக்கிறாரு. அப்ப காந்தி பிறந்த மண்ணுல வந்து அவங்க அந்த மதுவிலக்கு அமல்படுத்தி இருக்கிறாரு. அதே மாநிலத்துல அவர் மூன்று முறை முதல்வராக இருந்திருக்கிறாரு. அப்ப இந்தியாவுல வந்து அதை நிர்வாகப்படுத்த முடியலையா? ஏன் அவர் இப்ப நிர்வாகப்படுத்த முடியல? அப்ப இந்தியாவுல நிர்வாகப்படுத்துற அளவுக்கு அவருக்கு திறமை கிடையாது அர்த்தமா?
அப்ப இங்க நீங்க நல்லா சுற்றி கவனி பார்க்க வேண்டியது இருக்குது. இவர்கள் வந்து மாநிலத்துல ஒரு எப்படின்னா மாநிலத்துல ஒரு வகையான நிர்வாகத்துக்கு குரல் கொடுப்பாங்க, மத்தியில ஒரு வகையான குரல் கொடுப்பாங்க. இதெல்லாம் மக்களை ஏமாத்துற வழி, இது நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒட்டுமொத்தமா இந்தியா முழுவதுமே வந்து பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்றால் அது நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக இருக்கிறாரு பாத்தீங்களா, அவருடைய மனசு வச்சா முடியும். தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னால் அது இப்போ ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள் பாத்தீங்களா, அவர்கள் மனசு வச்சா முடியும். ஆனா ஏற்கனவே ஈழத்துல வந்து ஈழத்துல இனப்படுகொலை, தமிழகத்துல மது படுகொலை, இது ரெண்டுக்கும் காரணமானவங்க அப்படின்னு சொன்னா இவங்க மேலதான் நம்ம சுட்டி சுட்டி காமிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சரி சார், இப்போ இந்த
இன்னும் அந்த கரையை அவங்க போக்காம இருக்கிறாங்க. இனிமேல வர தலைமுறைகள்கிட்ட இருந்து நீங்க செஞ்ச அந்த தவறுகளுக்கு விமோசனத்தை நீங்க பெற வேணும்னு சொன்னா முதல்ல மதுக்கடைகளை முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். இல்லை என்றால் வருங்காலங்களில் கடுமையான முன்னெடுப்பு போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம்.
இந்த ஒரு மாநாடு மூலியமா ஏதாவது ஒரு மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம் சார். இப்போ வரைக்கும் மதுவிலக்கால எவ்வளவு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு, என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு பல தகவல்களை ப பரிமாறி கொண்டிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.